வெளிப்படையா பேசிய தனுஷ் என்ன ஆச்சு? வாங்க பார்க்கலாம். தனுஷ் மனைவி ஐஸ்வர்யா 3 படத்து மூலமா தமிழ் சினிமால இயக்குனரா அறிமுகமானாங்க. 2012ல வெளியான முதல் படத்துல கணவர் தனுஷ கதாநாயகனாகவும் ஸ்ருதிஹாசனை கதாநாயகியாகவும் வச்சிருந்தாங்க. இந்த நிலையில ஒய் this கொலவெறி இந்த படம் மக்கள் மத்தியில ரீச் ஆனதுக்கு முக்கிய காரணமே அந்த படத்தோட பாடல் தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. காதல் உருகி உருகி படம் முழுக்க பாடல்கள் இருந்தாலும் உலக அளவுல ஹிட்டான பாடல் ஒய் this கொலவெறி பாடல் தான். இந்த பாடலை தனுஷ் எழுதவும் செஞ்சு பாடவும் செஞ்சிருக்காங்க. இந்த நிலையில நியூஸ் 18 நடத்திய நிகழ்ச்சி ஒண்ணுல பங்கேற்ற நடிகர் தனுஷ் கிட்ட இந்த பாடல் குறித்து கேள்வியும் கேட்டிருக்காங்க. அப்படி கேள்வி கேட்கும் போது பேசிய dhanush, why this Kolaveri song 12 வருஷம் கழிச்சும் என்ன வாட்டி வதைக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவ்ளோ சென்சிட்டிவ் ஆகும்னு நினைக்கல. இந்த பாடல் எப்படி உருவானுச்சு அப்படின்னு கேட்ட தொகுப்பாளர் அப்ப பேசிய தனுஷ், இந்த பாட்டை ரொம்ப லேட் நைட்ல தான் நாங்க ரெக்கார்ட் பண்ணோம். அது மட்டும் தான் ஞாபகம் இருக்கு. நாங்க வேடிக்கையா இந்த பாட்டை எழுதி பாடிட்டு இருந்தோம். ஒரு நாள் கம்ப்யூட்டர் ஆன் பண்ணி பார்க்கும்போது கொலவெறிடி அப்படின்னு ஒரு ஃபோல்டர் இருந்துச்சு. அதை ஓபன் பண்ணி பார்க்கும்போது தான் நாங்க அந்த பாட்டை மொத்தமா ரெடி பண்ணிட்டோங்கிறதே எங்களுக்கு தெரிஞ்சது. ஆனா இந்த பாட்டு இவ்ளோ சென்சிட்டிவா மாறும்னு நினைக்கல. நாமளா சில விஷயங்களை திட்டம் போட்டு செய்ய முடியாது, அது தானா நடக்கணும். கடவுள் அதுக்கு நம்மள தகுதியானவங்களா பார்க்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.